நடு இரவில் வீடு வீடாக சென்று குடிநீர் வருகிறதா என்று கேட்ட மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பெருமாள் தெரு, சண்முகாபுரம், தாமோதரன் நகர் ஆகிய பகுதிகளுக்கு குடிநீர் சரிவர வரவில்லை என்று மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து புதன்கிழமை இரவு 7 மணி அளவில் தாமோதரன் நகர் பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள மேயர் ஜெகன் தன்னந்தனியாக களத்தில் இறங்கினார். லெவிஞ்சிபுரம் டேங்கில் இருந்து தாமோதரன் நகர் பகுதிக்கு வரும் மெயின் பைப்லைன் ASKR கல்யாண மண்டபம் பகுதியில் உள்ள மெயின் பைப்லைனை துண்டித்துவிட்டு வேறு பைப்லைனை போட்டு அடைத்து வைத்தார். அங்கு தன்னந்தனியாக மேயர் ஜெகன் பணிகளை பார்வையிட்டுக் கொண்டு அங்கு இருந்து கிளம்பி பெருமாள் தெருவில் ஒவ்வொரு வீடாக நேரில் சென்று மேயர் ஜெகன் குடிநீர் வருகிறதா என்றும், எத்தனை நாட்களாக குடிநீர் வரவில்லை என்றும், இப்போது வருகிறதா என்றும் மேயர் ஜெகன் கேட்டறிந்தார். அப்போது பாதிக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு குடிநீர் சரியான முறையில் புதன்கிழமை இரவு வரை வந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது சுமார் 100 வீடுகளுக்கு மேல் குடிநீர் வராமல் இருப்பதாக பொதுமக்கள் கூறினர். அந்த வீடுகளுக்கும் நேரில் சென்று மேயர் ஜெகன் குடிநீர் வருகிறதா வரவில்லையா என்று பார்வையிட்டு பின்பு மாநகராட்சி வால்வு ஆபரேட்டர், ஒப்பந்ததாரர் ஆகியோரிடம் அதற்கான விவரங்களை கேட்டறிந்து உடனடியாக JCB இயந்திரத்தை வரவழைத்து பணிகளையும் துவக்கி வைத்தார். பாதி பணிகள் இரவு முடிந்துவிட்டது. மீதி பணிகளை வியாழக்கிழமை காலை பணிகளை செய்ய வேண்டும் என்று மாநகராட்சி பணியாளர்களுக்கும் ஒப்பந்ததாரருக்கும் மேயர் ஜெகன் உத்தரவிட்டார். இரவு 8 மணி முதல் நடு இரவு 12 மணி வரை ஒவ்வொரு வீடாக சென்று குடிநீர் வருகிறதா என்று ஆய்வு செய்தது மக்கள் மத்தியில் மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கு நல்ல பெயரை கொடுத்துள்ளது. அங்கு இருந்த பொதுமக்கள் இதுவரைக்கும் இருந்த மேயர்களில் குடிநீர் வரவில்லை, ரோடு சரியில்லை என்று கூறினால் அதிகாரிகளைத்தான் அனுப்புவார்கள். ஆனால் எங்களின் கோரிக்கையை ஏற்று வீடு வீடாக வந்து குடிநீர் வருகிறதா என்று கேட்டறிந்தது எங்களுக்கு இப்படி ஒரு மேயர் கிடைத்தது பாக்கியம் என்று மேயர் ஜெகனை பொதுமக்கள் பாராட்டினர். 5 மணி நேரம் தாமோதரன் நகர், சண்முகாபுரம், பெருமாள் தெரு ஆகிய பகுதிகளில் நடந்தே சென்று குடிநீர் பணிகளை பார்வையிட்டது குடிநீர் வராமல் இருந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கண்டது பொதுமக்கள் மத்தியில் பெரிதும் பாராட்டும் விஷயமாக உள்ளது. இது பற்றி மேயர் ஜெகன் தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru ஆலோசனையின்படி, நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆணையின்படி மாநகர மக்களுக்கு தேவையான வசதிகளை கண்டிப்பாக இந்த திராவிட மாடல் அரசு உங்களுக்கு செய்யும் என்று மேயர் ஜெகன் மக்கள் மத்தியில் கூறினார்.
இதுவரை இரவு நேரத்தில் எந்த ஒரு மேயரும் மக்கள் பணியை பார்வையிட மாட்டார்கள். ஆனால் மாநகராட்சி மேயர் ஜெகன் 5 மணி நேரம் தன்னந்தனியாக வீடு வீடாக குடிநீர் தொடர்பான ஆய்வு மேற்கொண்டு குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு கண்டது மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதன் பிறகு இரவு நேரத்தில் மீண்டும் பொதுமக்களை சந்தித்த மேயர் ஜெகன் குடிநீர் எப்படி வருகிறது என்று பெருமாள் தெரு பொதுமக்களிடம் கேட்டறிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தம்பி ஒண்ணுன்னு தான் வாங்கிட்டு வந்துடுறியா? ஓ, அவரை ஆளை காணோம். தம்பி ஒண்ணுன்னு தான் வாங்கிட்டு. இந்த ஸ்க்ரூ போட்டு டம்மி கிழிச்சிடாத, அப்படி நிப்பாட்ட முடியாதாண்ணே ஸ்க்ரூ இல்லாம. அது வேண்டாமா தம்பி, அதை விட்டுரு, எடுத்துரு.
கரெக்டாக சொல்லுங்க, நின்று பார்த்துக்கிறேன், நானே பார்க்குறேன்.
அந்த சைடு போடுங்க, அந்த சைடு போடுங்க, அந்த சைடு போடு. அங்கே போனால் அந்த சைடு
அது தனியார் ரோட்டில் வருது.
வந்துட்டு. எப்பா சாமராஜ், இங்கே மட்டும் தான் ப்ரெஷர் ஏறல.
அதில் கூட ஒரு பெரிய லைனில் தான் போட்டிருக்காங்க. செக் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன், 4 இன்ச்சில் போட்டீங்க, அதில் ஏன் போடுறீங்க, செக் பண்ண போட்டிருக்காங்க.
ஓ, இதில் 160 டீ போட்டு கனெக்ட் பண்ணி சாமராஜ் செக் பண்ணுப்பா. சார்ஜ் வேணுமா? ஏன்னு இப்படி கத்துறீங்க? பையா பேசினாலே கேட்கணும். இது எதுல அடிச்சிருக்குப்பா? 110ல இருக்கா 160ல இருக்கு? அடைங்க அதை மொத்தம் அடைச்சிருங்க. இப்போ வருதான் பாருங்களேன். மூணு அடைச்சி வரல. கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் ஒரு சின்ன இது மட்டும் பார்ப்போம். எப்போ வேற ஒன்றும் இல்லை, இதுக்கு அங்கிட்டு வருது, அதை முதல்ல செக் பண்ணுங்கப்பா. ஓட்டுறாஜனா இல்லையோ? ஆமாம், டம்மியாக தான் இருக்கு. அதான் இப்போ தோண்ட சொன்னேன், இவர் தான் சொன்னேன் டம்மி தானே இருக்கு. ஆ, இந்த டம்மி யோ, பேக் ஃபீடிங் அடிச்சிருங்க. ஏன்னா நம்ம திறந்து விட்டோம்னா யாருக்கும் தெரியாது வந்திருக்கு. அது மாதிரி கட்டாயிட்டு போடுது. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாளைக்கு நைட்டில் திருப்பி போடுறோம், வந்துடும். சரியா? ஒரு நிமிஷம் பொறுத்துக்கோங்க, நாளைக்கு இதே நேரம் திருப்பி திறப்போம், தெரிஞ்சிடும். நாளைக்கு காலைல வந்து அடிச்சுப்போம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க. சரி, நான் அதனால தான் இவனை நாளைக்கு தோண்டி பார்ப்போம்னு இப்போ ஒரு ஜாயிண்ட் கொடுத்துருவோம். இப்போ இன்னொரு இடத்தையும் நம்ம நாளைக்கு கண்டிப்பாக சரியாயிடும்.
நான் தான் சொல்றேன்ல.
ஏய் தம்பி, டேய் பையன் தான் சொல்லுவான்.
தண்ணி அங்கிட்டு இருந்து வருதா?
எத்தனை திறந்துருக்க? இன்னொரு 5 துற.
பைப்பில் தண்ணி லீக்கேஜ் இங்கே வராது.
அந்த பைப்ல இருந்து
எந்த
அவ்வளோதானே, எதுவும் இங்கிட்டு இருந்து அவ்வளோ தண்ணி வருது.
எதுக்கு எதுக்கு கிடந்த தண்ணி
திறந்து தண்ணி தான் வருது. இல்லை, இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
அது ஆடு தானே,
வைப்ரேஷன் தேவைப்படுது. இந்த குரு போடலையா?
குருலாம் தேவையில்லை. தண்ணி வந்து இப்போ டைட்டு சரியான லூஸ் கம்மியாக இருந்ததுன்னா சைடு வழியே அடிக்கும். அதுக்கு தான் நம்ம பீச்சஸ் அந்த மாதிரி இதெல்லாம் போடுறது.
இது நெரிச்சு அடிச்சுட்டு.
இது நெரிச்சு அடிக்கிறதுனால டைட்டாக இருக்குங்கிறதுனால லீக்காக வராது.
கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. 10 திறந்து இல்லை, மொத்தம் எத்தனை திறப்ப?